வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம இன்னைக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், ஓகேங்களா? என்ன சப்ஜெக்ட்னா நம்ம கிக்கை பற்றி பார்த்தோம், ஓகேங்களா? ஸோ நேற்று வந்து நம்ம முழுக்க முழுக்க கிக்கை பற்றி ஸ்ட்ரீட் ஃபைட்டில் என்னென்ன கிக்கை நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லோ, மிடில், அப்பர் மூணுலையுமே பார்த்தோம், ஓகேங்களா? லோவர்லாம் நம்ம வந்து இடுப்பு கீழே எங்கே கிக் பண்ணலாம், மிடில் போது நம்ம அதாவது செஸ்ட் பார்ட்டுக்கும் கீழே இடுப்புக்கு மேலே எங்கே கிக் பண்ணலாம் ஒரு டார்கெட் பண்ணி பண்ணோம். எங்கெங்க பண்ணுங்கிறது உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். அப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நெக்கு, அதாவது அப்பரில் பார்க்கும்போது நெக்கு, நம்மளுடைய ஃபேஸில் எங்கே பண்ணணும் அப்படிங்கிறது ஃபுல்லாக ப்ராப்பராக நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? அப்போ என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இதுக்கு கீழே, அதாவது செஸ்ட்டுக்கும், அதாவது இந்த பார்ட்டுக்கும் கீழே நார்மலாக வந்து ஒரு பர்சனலாக கிக் பண்ண முடியும் ஓரளவுக்கு, ஓகேங்களா? லோவில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அப்பில் வந்து நம்ம அப்புன்னு பார்க்க போனால் இந்த மிடில் லெவலில் தான் இங்கெல்லாம் பண்ணால் இப்போ நான் வந்து அவங்க வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். நல்லா வந்து ஒரு அவர் சொல்கிற பாயிண்ட்ஸ் கரெக்டு. அவர் சொல்கிறது என்னன்னா, நல்ல ப்ராக்டிஸ் இல்லாமல் ஹைலாம் கிக் பண்ண முடியாதுங்கிறது, ஓகேங்களா? ஸோ நம்ம நேற்று உங்களுக்கு ஈவெண்ட் கொடுத்தது என்னன்னா, ஸ்ட்ரீட் ஃபைட்டில் என்ன கிக் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு ஈஸியாக பண்ண முடியும் அப்படிங்கிறது, ஓகேங்களா? இதுக்கு மேலே நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக சில கிக்லாம் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்க ஷோவாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் ஃபைட்டர் வந்து அதை வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டில் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி நம்ம கிக்கு எது சடன் நம்ம பண்ண முடியுங்கிறது. அதனால வந்து அது கிக்கு பார்க்க ஒரு டெமோஸ்ட்ரேஷன் மாதிரி ஒரு சினிமாவில் நம்ம வந்து ஃபைட் பண்ணுறோம் அந்த மாதிரி டைமில் அது பார்க்க சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஃபைட், அதாவது வந்து ஸ்டேஜ் ஃபைட், ஓகேங்களா? ஒரு காம்படிஷன் ஃபைட் வரும்போது சம்டைம் வந்து இதை யூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு அந்த கிக்கு வந்து நார்மல் கிக்லாம் ஈஸியாக வந்து டைவர்ட் பண்ணி போயிடுவாங்க ஒரு ஆஃப் பிளேயர் ஃபைட் பண்ணும்போது. அப்போ கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கிக்குங்க வரும்போது அவங்க லாக் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அந்த டைம் பண்ணுவாங்க. ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட்னு வரும்போது ப்ரொஃபஷனல் ஃபைட்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் வந்து கையை அதிகபட்சம் யூஸ் பண்ணுவாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு சில டைமில் அவங்கள வந்து அட்டாக் பண்ணுற டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும்போது கிக் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நேற்று நான் வந்து கிக்கை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்தேன். இப்போ நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த மாதிரி கிக்கு நம்ம பண்ணணும், அதாவது வந்து ஹை கிக் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மெயினாக ஒரு 4 விஷயம், ஓகே, நாலே நாலு சப்ஜெக்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதை வந்து நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக கிக்கை சூப்பராக பண்ண முடியும். ரொம்ப நீங்கள் பெரிய அளவுலாம் வந்து பெருசாக திங்க் பண்ணுற ஐயா அவ்வளோலாம் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மசில் ஸ்ட்ரென்தனிங், ஓகேங்களா? உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்தனிங் இப்போ கிக்குன்னு வரும்போது நம்ம என்ன மசில் ஸ்ட்ரென்த் பண்ணோம், உங்களுடைய லெக், ஓகேங்களா? தைஸு ப்ளஸ் வந்து உங்களுடைய கெண்டைக்கால் காஃப் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தனிங் பண்ணும், ஓகேங்களா? ஓகேங்களா? இது முடிஞ்சதுக்கப்புறம் கண்டினியூவாக இந்த நாலு விஷயத்தை நீங்கள் ரெகுலராக பண்ணுங்களேன், ஓகேங்களா? நாலாவது விஷயங்கிறது ஒரு நார்மல் விஷயம் தான். இந்த மூணு விஷயம், ஓகேங்களா? மூணு விஷயம் புரிஞ்சு நீங்கள் பண்ணுங்க. நாலாவதுங்கிறது என்னன்னா ரெகுலர் ப்ராக்டிஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம என்ன பண்ணுறோம், மசில் ஸ்ட்ரென்தனிங். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது muscle strengthening exercise, stretching exercise, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும், ஓகேங்களா? இந்த பார்ட் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும், ஓகேங்களா? இது செகண்ட். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் பொசிஷன், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ராப்பர் பொசிஷன் கிக்கு நீங்கள் பண்ணணும், ஓகேங்களா? இல்லாமல் நீங்கள் வந்து சும்மா வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்லாம் நார்மலாக விஷயம் தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணா பண்ண உதைப்பாங்க, என்ன பண்ணுறோம் எது பண்ண தெரியாது, ஏதோ உதைக்கணும்னு உதச்சிட்டு இருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக விழாது, ஓகேங்களா? கிக் வந்து பர்ஃபெக்டாக விழாது. எங்கே அடிக்கிறது அது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அது நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ப்ராப்பர் பொசிஷன் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா?
ஃபோர்த் வந்து என்னன்னா, இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணணும். இதே நான் உங்களுக்கு அந்த பாயிண்ட்ல எது கொடுத்துருக்கேன்னா, நீங்கள் இதை மறந்துடுவீங்க, ஓகேங்களா? அது மட்டும் ஒரு மூணு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இருப்பீங்க. அதனால இந்த விஷயத்தை சொல்லி என்ன சொல்றேன்னா, ரெகுலர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஒரு நாள் விட்டு போச்சா பரவாயில்ல விடுங்க. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஒரு ஹாஃப் அன் அவர், ஓகேங்களா? ஒரு அரை மணி நேரம் போதும். இப்போ உங்களுக்கு நான் என்னன்னா, மசில் ஸ்ட்ரென்த்தனிங் என்னென்ன எப்படி பண்ணுறோம், இதுக்காக நம்ம வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஓன் பாடி போதும், ஓகே? உங்களோட ஓன் பாடி போதும் மசில் ஸ்ட்ரென்த்தனிங் நீங்கள் பண்ணுறதுக்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் என்னன்னா நிறையா இருக்குது. உங்களுக்கு தேவையானதை, நமக்கு என்னென்ன தேவையோ அது மாதிரி உங்களுக்கு புரியுற மாதிரி கம்மியான கவுண்ட்ஸில், ஓகேங்களா? நான் கவுண்ட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ பண்ணுங்கிற சொல்லிடுறேன். ஆனால் நான் வந்து கம்மி கம்மியான கவுண்ட்டில் உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஏன்னா வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக போயிடும். நான் மேக்ஸிமம் வந்து 20 மினிட்ஸ்க்குள்ள நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர் பொசிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ அந்த பொசிஷன் உங்களுக்கு நான் கிளியராக நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அடுத்து வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ், இதை நம்ம ரெகுலராக பண்ண போகிறோம், ஓகே? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மசில் ஸ்ட்ரென்த்னிங், ஓகேங்களா? ஸோ மசில் ஸ்ட்ரென்த்னிங் வரும்போது பார்த்துங்க, ஏன்னா நான் ஏன் டிஸ்டன்ஸ் இவ்வளோ தூரம் போகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த போல் வந்து தேவைப்படுது, ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, இந்த போல் இருக்குங்களா? இந்த பாருங்க, இந்த போல் தேவைப்படுது. சும்மா வந்து நான் வந்து லெக் ஸ்ட்ரெச்சிங் வந்து பண்ணுறது, ஓகேங்களா? அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போகிறேன், இவ்வளோ இவ்வளோ லாங்லேருந்து இருக்கிறேன் நான், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நார்மலாக இந்த பாருங்க, சும்மா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு லைட் ஸ்ட்ரெச், மைல்டு ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம் மசில்ஸ், ஓகேங்களா? சும்மா இது போல நார்மலாக ஸ்ட்ரெச் பண்ணி, ஓகேங்களா? இது போல சின்ன சின்ன எக்ஸசைஸ், ஓகேங்களா? இது மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ், சும்மா சின்ன சின்ன light jogging, side to side jump, ஓகேங்களா? ஃப்ரண்ட் டு பேக் லைட் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ட்விஸ்ட், ஓகேங்களா? சின்ன ஒரு வாக், நம்ம ஜாக்கிங் லைட், ஓகேங்களா? ஒரு பேக், ஓகேங்களா? சைடு, ஓகேங்களா? Right side. So overall நம்ம மசில்ஸ் வந்து சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துரும், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்குவாட், அஞ்சு விதமான ஸ்குவாட் பண்ணுறோம், ஓகேங்களா? அஞ்சு விதமான ஸ்குவாட். ஏன்னா உங்களுக்கு ஓவரால் மசில்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்குவாட்ல நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் எஃபோர்ட் எடுக்கிறீங்களோ, நல்லா தை பவர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கிக்கை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் நீங்கள் நார்மலாக ரொம்ப ஈஸியான ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா சுமோ ஸ்குவாட், ஓகேங்களா? இந்த பொசிஷன் வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், ப்ளஸ் உங்களால் நல்ல மசில் ஸ்ட்ரென்த் ஆகும், ஓகேங்களா? கை வந்து நீங்கள் வச்சாலும் சரி, இப்படி வச்சாலும் சரி, ஓகேங்களா? நம்ம டவுன் ஆகுங்க, அப் ஆகும், ஓகே. இது போல ஒரு 20 கவுண்ட். நான் சொல்றது எல்லாமே 20 20 கவுண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நல்லா ரிலாக்ஸாக பொறுமையாக பண்ணுங்க, கண்டினியூ பண்ண அவசியம் இல்லை. ஒரு ஒரு 20 கவுண்ட்டுக்கும் ஒரு 10 to 20 second நீங்கள் இந்த ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அப்போ என்ன பண்றீங்க பாத்துங்க, இது மாதிரி பாருங்க, நல்லா 1 2 3 4, இது மாதிரி ஒரு 20 கவுண்ட். நல்லா மசில் உங்களோட நல்லா தெரியும். இன்னர் தைஸ்ல வந்து அப்டக்டர்ல உங்களுக்கு நல்ல லோடு போகும். அப்டக்டர் அடக்டர் ரெண்டுமே உங்களுக்கு வந்து நல்ல எஃபெக்ட் இருக்கும், ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பண்றோம், நார்மல் ஸ்குவாட், ஓகேங்களா? பாத்துங்க, இது போல நார்மல் ஸ்குவாட்ல இந்த மாதிரி பொசிஷன் இருக்கிறோம். நின்றுக்கிட்டு, ஓகேங்களா? இந்த கொஞ்சம் ஜூமிங் குறைச்சிக்கோ, இந்த ஒர்க் அவுட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்போ இது மாதிரி பொசிஷன் ப்ராப்பர் நார்மலாக அந்த மாதிரி பொசிஷன் வச்சுங்க. வந்து ஒரு 1 ஃபீட் கேப் இருந்தால் போதும், ஓகேங்களா? இது மாதிரி வச்சுக்கோங்க. கை பொசிஷன் பாருங்க, ப்ராப்பராக நம்ம உட்காரணும். பாருங்க, இந்த மாதிரி பொசிஷனில் இப்படி முட்டி வந்து மூடி போகக்கூடாது, ஓகேங்களா? முட்டி நமக்கு பாருங்க, இந்த பொசிஷனில் பாருங்க, பாருங்க, 1, ஓகே, 2 3 4 5 6. இது போல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரிலாக்ஸ்டாக பொறுமையாக நீங்கள் ஒரு 20 கவுண்ட் பண்ணிங்க, ஓகேங்களா? ரெண்டு செட் பண்ணும், ஓகேங்களா? எப்போ பண்ணா ஒன்று ஃபர்ஸ்ட் இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணுறீங்க, செகண்டு ஃபுல் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் இது மாதிரி 100 கவுண்ட் பண்ணுறீங்க. ஏன்னா உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்குதோ உங்களுக்கு போக அந்த கிளாஸ் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க, இப்போ நம்ம சும்மா ஸ்கோர் பண்ணியாச்சு, ஓகேங்களா? நார்மல் ஸ்கோர் பண்ணியாச்சு. நேரோ ஸ்கோர், அதாவது கால் ரொம்ப க்ளோஸில் வச்சுக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி க்ளோஸில் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இடுப்போட பவர் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதுக்கு வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது இடுப்பு பவர் முக்கியம், அதை லோவர் பேக் ஸ்ட்ரென்தனிங் முக்கியம், அப்டமல் பவர் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நீங்கள் வந்து அப்டமல் என்ன ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் வந்து கிக்கெல்லாம் பண்ணலாம், ஓகே. அப்டமன் பவர் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் கிக் உங்களுக்கு வந்து ஃபோர்ஸ் நல்லா போகும், ஓகேங்களா? அப்போ நீங்கள் உங்களுக்கு அப்டமன் வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்குதாங்கிறத நீங்கள் பார்க்கணும், ஓகேங்களா? அதுக்கு இந்த நேரம் ஸ்கோர் வந்து உங்களுக்கு பாருங்க, காலை இந்த பாருங்க எவ்வளோ வச்சுருங்க பாருங்க, கேப்பு ரொம்ப கம்மியான கேப்பு, ஒரு 4 இன்ச்சு கேப் இருந்தால் போதும். எந்த அளவுக்கு உட்காரணும்னு பாருங்க. மேக்ஸிமம் நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி பொசிஷன் வச்சுட்டீங்க, கை வச்சுக்கோங்க, ஃபுல்லாக உட்காருங்க, ஓகேங்களா? இது மாதிரி உங்களை உட்கார முடியும்னு பாருங்க. இந்த மாதிரி இது மாதிரி இங்கே எழுந்துறீங்க, ஓகேங்களா? 1 2 3 4 ட்ரை பண்ணு, ஓகேங்களா? உட்காந்து எழுந்திரிச்சிங்கன்னா ஓகே, நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஃபிட்டாக உள்ளவங்க உட்கார முடியும், முடியாதவங்க ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு 3 வகையான ஸ்குவாட் பார்த்துருக்கோங்களா? இப்போ நம்ம நாளை என்ன பண்ண பார்க்கணும்னா சிங்கிள் லெக் டெட் லிஃப்ட், ஓகேங்களா? ஏன்னா நம்ம கிக்குக்கு வந்து ஒவ்வொரு லெக்கும் நம்ம வந்து ஸ்ட்ரென்தனிங் கொடுக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், இந்த பாருங்க, இந்த பொசிஷனில் பார்த்துங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி நேரோட பார்த்துங்க, ரெண்டு இந்த ஆங்கில பார்த்துங்க, 45 டிகிரியில் இப்போ இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரைட் லெக் மட்டும் அப் பண்ணுறேன், பாருங்க, டச் பண்ணுங்க கீழே 1, கீழே வச்சுங்க, பரவாயில்ல, 2. உங்களுடைய ஹாம்ஸ்ட்ரிங் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா லோடு போகும். உங்கள் ஹாம்ஸ்ட்ரிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோடு போகும். நேராக பார்த்துக்குங்க, நார்மலாக நீங்கள் பண்ணுங்க, ஓகேங்களா? எல்லாமே 20 20 கவுண்ட் பண்ணுறோம், எல்லாமே 20 20 கவுண்ட் பண்ணுறோம். ரிலாக்ஸாக இருந்துங்க. ஏன் 1, காலெல்லாம் மேலே தூக்குங்க, 2 3, பிரீத் முக்கியம், 4. இது போல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 20 கவுண்ட் பண்ணுறீங்க, பொறுமையாக ரிலாக்ஸாக பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரி ரைட் லெக் நீங்கள் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, 1 2 3, கை போய் தரையை டச் பண்ணும், 4 5. இது போல நீங்க என்ன பண்றீங்க, நல்ல ஹாம்ஸ்ட்ரிங்ல உங்க லோடு போகும், ஓகேங்களா? இது வந்து இது வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியான எக்ஸசைஸ் தான், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ஸ்பிளிட், அதாவது கால் விரிக்கிறது, கால் ஸ்பிளிட் ஸ்குவாட், ஓகேங்களா? இது வேற நேம் வச்சிருப்பாங்க ஸ்குவாட்லாம், நாங்கள் வந்து மாஸ்டர்ட பொறுத்த வரைக்கும் ஸ்பிளிட் ஸ்குவாட், ஓகேங்களா? எப்படின்னா நம்ம பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இந்த பொசிஷன் நிக்கிறீங்க. மேக்ஸிமம் வந்து மார்ஷல் ஆர்ட்ல இந்த ஒரு எக்ஸசைஸ் இல்லாம நீங்க கிக்கை வந்து கொண்டு போக முடியாது. அதனால வந்து நான் ஃபைனல் வச்சிருக்கேன் இதை. இதை நீங்க 20 கவுண்ட் பண்ணுங்க, முடியலன்னா 10 கவுண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க நார்மல் என்ன பண்றீங்க, இந்த மாதிரி உட்காருறீங்க, உட்காந்துட்டு லெஃப்ட் சைட் டவுன் பண்ணிட்டீங்களா? இப்போ மேக்ஸிமம் இந்த லெக் வந்து நல்லா கீழே கொண்டு போங்க, பாருங்க, இது போல மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த பாருங்க, ஃபுல்லா நீங்க இந்த சைடு முட்டு பாருங்க, இந்த மாதிரி டச் பண்ணிட்டு கொண்டு போங்க, இப்படி ஃபுல்லா பொறுமையா பாருங்க, 1. அடுத்தது அப்படிங்கிட்ட உட்காருறீங்க, அது மாதிரி இங்க என்ன பண்றீங்க, இது போல நல்லா பாத்துங்க ஸ்ட்ரெச் பண்றீங்க, ஓகே? இது போல. அதுக்கப்புறம் ஒரு முறை ரெண்டு முறை பண்ணிட்டீங்களா, அப்ப என்ன பண்றீங்க, சிங்கிளாவே 1 2 3 4. இது மாதிரி என்ன பண்றீங்க, ஒரு 20 கவுண்ட் பண்றீங்க. முடியலன்னா ஒரு 10 கவுண்ட் பண்ணீங்க. சூப்பரான எக்ஸசைஸ், ஓகேங்களா? நல்ல வார்ம் அப் ரொம்ப முக்கியம். வார்ம் அப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்ட்ரென்த்தனிங்க்கு நம்ம 5 பார்த்துட்டோங்களா? எதுக்கு முழுக்க முழுக்க ஓவரால் நம்ம லெக் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா? அடுத்து நம்ம காப்ஸ் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? கெண்டை காலுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்றீங்க, சும்மா நார்மல் காஃப் ரைஸ். இதெல்லாம் நீங்க முடிச்சுட்டு, இதை நீங்க முடிச்சிங்களா, ஒரு 100 கவுண்ட் முடிஞ்சுங்களா, அப்போ உங்களுக்கு வந்து பிரீத் அவுட் நல்லாவே வந்து மூச்சு வாங்க. ஏன்னா எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ எந்த ஒரு ஒர்க் அவுட்டாலும் பரவாயில்ல, ஓகே, ஜிம்லேயே பண்ணாலும் கூட லெக்கிங் பண்ணும்போது அதிகமான மூச்சு வாங்க. ஏன்னா இது வந்து cardio plus strengthening exercise, leg exercise பொறுத்த வரைக்கும். அப்போ நல்லா பிரீத் அவுட் பண்ணிட்டு குதிக்கக்கூடாது, நல்லா அங்கே பாருங்க, லைட்டாக மேக்ஸிமம் ரைஸ் பண்ணணும், ஓகேங்களா? நல்லா ரைஸ் பண்ணணும். கீழே ஒரு கட்ட மாதிரி இருந்து அது மாதிரி என்ன கூட ஓகே. அப்போ நீங்கள் வந்து சிங்கிள் ரைஸ் பண்ணுங்க, காப்ஸுக்கு சிங்கிள் ரைஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் எவ்வளோ முடியுதோ சிங்கிள் ரைஸ் 1 2 3 4 மாதிரி 21, 1 2 3 மாதிரி 21, ஓகேங்களா? அப்புறம் நல்லா டூ வாக் பண்ணுங்க, டூ வாக் பண்ணுங்க, டோவில் வந்து நல்லா வாக் பண்ணுங்க, ஓகேங்களா? இது மாதிரி டூ வாக், இது போல் டூ வாக் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணிட்டோம், ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம், போதும். ஹெவி ஸ்ட்ரென்த்தனிங் வேணும்னா உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். ஹெவி கிக் பவர் வேணும்னா அதுக்கு நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு பேசிக்காக நம்ம வந்து கிக் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹை கிக் பண்ணுறதுக்கான பேசிக் எக்ஸசைஸ், ஓகேங்களா? இது பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரெச் பண்ணணும். லெக்கு வந்து ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறோம். எப்படின்னா பேசிக்காக நம்ம வந்து பாருங்க என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் லெக் ரைஸ், ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட் லெக் ரைஸ் நீங்கள் ஏதாவது சப்போர்ட்டாக பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த பொசிஷன் நிற்கிறேன் நான். இது போல் உங்களுடைய ஃபேஸ் லெவல், அதாவது நார்மலாக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, செஸ்ட் லெவல், அப்புறம் ஃபேஸ் லெவல், அப்புறம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை. இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹை பண்ணுறீங்க, எவ்வளோ முடியுதோ பண்ணுறீங்க. ஆனால் ரெண்டு லெக் அதே மாதிரி தான் பண்ண பாருங்க. அடுத்தது நீங்கள் நார்மல் ஹிப் லெவல், அடுத்தது செஸ்ட் லெவல், அடுத்தது ஃபேஸ் லெவல், அடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹை லெவல். இது மாதிரி பண்ணுறீங்க. ஆனால் இப்போ நான் பண்ணுறேன், ஓகேங்களா? எனக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணணும், இது லெக், இது கிக்கு கிடையாது, ஒன்லி லெக் ரைஸ், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும் பார்த்துக்குங்க, இது போல ஒரு தெரியுதுங்களா? ஓகே, நாங்கள் ஜூம் பண்ணிக்கிறேன் கொஞ்சம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தெரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா கம்ஃபர்டபுளாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி 1 அப்படியே நல்லா ஃப்ரீயாக 2 பாருங்க, எவ்வளோ ஹைட் போகுது பாருங்க, ஹையில் போகுது பாருங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, இந்த சைடில், ஓகேங்களா? ஓகே, இது போல பிடிச்சிக்கிட்டு இந்த சைடில் என்ன பண்ணுறீங்க, 1 2 மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்க, ஃப்ரண்ட் ரைஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஃப்ரண்ட் ரைஸ் பண்ணுறீங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, சைடில் இது மாதிரி பிடிச்சிக்கங்க, சைடில் இந்த பாருங்க 1 2 3 4. இப்போ நான் ரைட்ல பண்ணிட்டேன். இப்போ லெஃப்ட் சைடு இந்த சைடு வந்து ஸ்பேஸ் ரொம்ப இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், எனக்கு ஒர்க் அவுட், ஓகேங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுறோம், லெஃப்ட் சைடு பண்ணும்போது நீங்கள் இந்த பாரு இப்படி பிடிச்சிட்டு இந்த பாரு இந்த சைடில் 1 பாரு, இப்படி கூட பார்த்துக்கோங்க, இப்படி பார்த்துங்க பாருங்க 1 2 3. ஓகே, இது சைடு ரைஸ், ஓகேங்களா? அடுத்து என்ன பண்றோம், பேக் ரைஸ் பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி பண்ணுங்க. பேக் ரைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாருங்க, ஓகே தெரியுதுங்களா? இப்போ இங்க இருந்துக்கிட்டோம், நல்லா ரெண்டு கையும் பிடிச்சிக்கங்க. பிடிச்சிக்கிட்டு சிங்கிள் லெக் ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4, அது மாதிரி 1 2 3 எல்லாமே நீங்க 10 10, அதாவது லெஃப்ட்ல 10 ரைட்ல 10, லெஃப்ட்ல 10 ரைட்ல 10. அது மாதிரி இப்போ நம்ம ஃப்ரண்ட் லெக் ரைஸ் பார்த்துட்டோம், ஓகேங்களா? அடுத்தது சைடு பார்த்துட்டோம். அடுத்து என்ன பண்ணோம், பேக் ரைஸும் நம்ம பார்த்தாச்சு, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம், அதையே நம்ம கிக்கா நம்ம எடுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், நீ ரைஸ் பண்ணோம், ஓகேங்களா? நீ ரைஸ் பண்ணோம். அதை பாருங்க. இப்போ இந்த பாருங்க, இதே மாதிரி தான் இந்த பாருங்க. ஓகே ஓகே பாத்துங்க. நான் வந்து மொபைல் ஒரு சின்ன ஒரு மரத்துல ஒரு சப்போர்ட்டிவா வச்சிருக்கேன், ஓகேங்களா? யாரும் இங்க ஆள் இல்லை, மொபைல் ஸ்டாண்ட் நீங்கள் எடுத்துட்டு வரல, ஓகேங்களா? அதனால மேக்ஸிமம் கவர் ஆகும்னு நினைக்கிறேன், பாத்துங்க. அடுத்து என்ன பண்றோம், மேக்ஸிமம் அதே மாதிரி இப்போ நீங்க ஃப்ரண்ட் லெக் ரைஸ் பண்ணீங்களா, இப்போ என்ன பண்ணோம், மேக்ஸிமம் இந்த பாருங்க, நீ 1 2. ஓகே, நான் உங்களுக்கு க்ளோஸ்லேயே இந்த காட்டிடுறேன், ஓகேங்களா? நீங்க முடிஞ்சா செல்ஃபா பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க இதை முடிஞ்சா செல்ஃபாக பண்ணுங்க, இல்லைனா அந்த மாதிரி போலோ யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏதோ போலோ மரமோ, ஓகேங்களா, ஏதோ கயிறு பிடிச்சோ நீங்க ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கான்செப்ட் புரியணும், அவ்வளோ, ஓகேங்களா? இப்போ பாத்துங்க. ஓகே, இப்போ என்ன பண்றோம், லெக்கை வந்து நம்ம நீ ரைஸ் பண்றோம். நீ ரைஸ்னா நீ ரைஸ் பண்ணாதான் உங்களுக்கு கிக்கே ஹைல போகும். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணது லெக் ரைஸ், இப்போ நீ ரைஸ் பாத்துங்க. இப்போ நான் நிக்கிறேன், பொசிஷன் நிக்கிறேன். இப்போ ரைட் லெக் நீ ரைஸ் பண்றோம். இந்த பாருங்க, நீ நல்லா மேக்ஸிமம் பாருங்க, நீ வந்து எங்க வரும்னா செஸ்ட் டச் ஆகும். 1 பாருங்க, 2 3 4, இந்த செஸ்ட்ல வந்து அடிக்கணும். அந்த மாதிரி பாருங்க, 1 2 லெஃப்ட் லெக்ல பாருங்க, 3. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டேனா, இப்போ இது ஃப்ரண்ட்ல பண்ணிட்டேன். அதே மாதிரி என்ன பண்ணும், சைட்ல பாருங்க, 1 2 நல்லா 3 4, அது மாதிரி 1 2 3 4. அதே போல பேக்ல 1, இந்த பாருங்க, காலை மடக்கி தான் இருக்குது. 1, இந்த நீயத்தும் நீங்க டார்கெட் பண்ணணும். இப்படியே கிக்கா மாறும், ஓகேங்களா? இப்படியே வந்து என்ன பண்ணும், கிக்கா மாறும். நீங்க சப்போர்ட் வச்சுங்க, எல்லாரும் பாருங்க, இது போல பேலன்ஸ் பண்ணலாம். என்ன பண்ண, அதுக்கு நீங்க என்ன ஓப்பனா இந்த பாருங்க, நீங்க டார்கெட் பண்ணுங்க பாருங்க, நீயை மேல கொண்டு போகணும். நீ ரைஸ் பண்ண லெக் ரைஸ் இல்லை, இந்த பாருங்க, நீ எப்படி மேல கொண்டு போகணும், ஓகேங்களா? இப்போ மூணு சைடுமே லெக் ரைஸ் பார்த்தாச்சு, நீ ரைஸும் பார்த்தாச்சு, ஓகேங்களா? இப்போ இதை விட நம்ம வந்து கிக்கில் கொண்டு போகணும் பாருங்க. கொஸ்டின் பார்த்துங்க, knee raise plus leg raise, ஓகேங்களா? Knee raise leg raise, knee raise பண்றோம், லெக் ரைஸ் பண்றோம். பாத்துங்க, ஒரு 2 கவுண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 10 10 கவுண்ட் பண்ணி, ஓகேங்களா? பாருங்க, knee raise, knee raise, knee raise with leg raise, knee raise with leg raise, ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்கா கிக் ஈஸியாக போகும், ஓகேங்களா? அதே தான் நம்ம என்ன பண்றோம், நீ ரைஸ் ரொம்ப முக்கியம். முட்டியை வந்து மேக்ஸிமம் நீங்க ரைஸ் பண்ணுங்க, அது மாதிரி அப்படியே வந்து கிக் ரிலீஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே, நம்ம என்ன கிக் ப்ராப்பர் கிக் நம்ம போல பேசிக்காக நம்ம போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா ப்ராப்பர் கிக் பொசிஷன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி என்ன பண்றீங்க, சைடில் தூக்குறீங்க. அப்புறம் என்ன பண்றீங்க, முட்டியை தூக்கிட்டு அப்படி ரவுண்ட் ஆஸ் இந்த பாருங்க, பொசிஷன் நார்மலாவே இன்னும் கட்டை கூட பிடிச்சி பண்ணலாம். அதே மாதிரி தூக்குறீங்க, ஃப்ரீ பண்றீங்க, அப்படி அப்படி ஃப்ரீ பண்றீங்க. பேக்ல அதே மாதிரி தானே பண்றீங்க, நீங்க தூக்குறீங்க, ரிலீஸ் பண்றீங்க, ரிலீஸ் பண்றீங்க. ஓகே, தூக்குறீங்க, ரிலீஸ் பண்றீங்க. இவ்வளவு தான் கான்செப்ட். ஆனா இதுக்கு நீங்க ஏதோ சப்போர்ட்டிவ் வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி போலோ இல்லை வேற ஏதாவது நீங்க மரத்தில் பிடிச்சிட்டு கூட ஏதோ நீங்க வந்து சப்போர்ட் பிடிச்சிட்டு ஏதாவது உங்க ஃப்ரெண்டு இருந்தா கூட அவங்கள கையை பிடிச்சி கூட நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போதான் நம்ம கிக்குக்கான இப்போ நம்ம ஸ்ட்ரெச்சஸ்லாம் பார்த்துட்டோம், ஓகேங்களா? இன்னும் வந்து அட்வான்ஸ் ஸ்ட்ரெச்சஸ்லாம் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் நார்மலாக நீங்கள் பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் ஸ்ட்ரெச்சஸ்லாம் என்னன்னா நான் உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காட்டுறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ப்ராப்பர் பொசிஷனுக்கு போவோம், ஓகேங்களா? ஸோ ப்ராப்பர் பொசிஷன் எப்படின்னா, இந்த பாருங்களேன், நீங்கள் ஏதோ ஒரு போல் பிடிச்சிக்கங்க, பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் ரவுண்டாஸ் நீங்கள் கிக் பண்ணணும், ஓகேங்களா? ரவுண்டாஸ் கிக் பண்ணும்போது ஓகே பார்த்துங்க, இங்கே பாருங்க, இப்போ நிற்கிறீங்க, இது போல் பிடிச்சிக்கிறீங்க, பிடிச்சிட்டு கீழே லோலே பண்ணுங்க, ஒன்றும் ஹைங்கிறது வேண்டியதில்லை, ஓகேங்களா? 1, இப்படி நீங்கள் வந்து பொசிஷன் பாருங்க, பேலன்ஸ் வந்துங்க. 2 பண்ணும்போது 1 2, நல்லா டைட், ஓகேங்களா? டோ டைட்டாக இருக்கணும். இங்கே லெக்கில் வந்து உங்களுக்கு அதுதான் நீங்கள் ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்ட்ரென்தனிங் பண்ண வசமாக இவ்வளோ தூரம் பேலன்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி லெஃப்ட்ல என்ன பண்றீங்க, நிற்கிறீங்க, தூக்குறீங்க, 1 2 3 4, இது மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லெக்கில் வந்து நீங்கள் நல்லா டைட் கண்டிஷன், அந்த அந்த டைட் ஆகிற ஃபீலிங் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஒரு ஒரு கிக்குக்கும் அதே மாதிரி தான். அப்போ நம்மள கிக்கு வந்து டைரக்ஷன் மாற மாற, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என் பேரை என்னோட காலை பாருங்களேன், பார்த்துட்டீங்களா? இப்போ நான் ஃப்ரண்ட் கிக் பண்ணும்போது என்னோட காலை வந்து ட்விஸ்ட் பண்ண அவசியமே எனக்கு இல்லை, ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரண்ட்ல இருக்குது பொசிஷன் ஃப்ரண்ட், ஓகே, ஈஸியாக கிக் பண்ணலாம். இப்போ இதே வந்து நான் ரவுண்டாஸ் பண்றேன் அப்படிங்கும்போது என் காலை இப்படி வச்சுக்கிட்டு நான் இப்படி பண்ணேன்னு வச்சுங்களேன், அதுதான் வந்து பேசிக்காக ஒரு நாலேஜ் இல்லாம, ப்ராப்பரா ஒரு நாலேஜ் இல்லாம ஊர்காட்டில் அடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் அடிப்பாங்க. ஒன்றுக்கிறது கிக் பண்றாங்கிற பேர்ல இப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து பொசிஷன் சரியில்லை, ஓகேங்களா? ப்ராப்பர் பொசிஷன் போகும்போது கிக்கோட பவர் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். அப்போ என்ன பண்றோம், ரவுண்டாஸ் பண்றோம். கிக் எப்படி போகுது, இந்த ஆங்கில போகுது. அப்போ மேக்ஸிமம் என்ன பண்றோம், இப்போ பாருங்க லெஃப்ட்ல பாருங்க, மேக்ஸிமம் என்ன பண்றோம், திருப்பிடணும், ஓகேங்களா? இது உங்களுக்கு கிக்கு போக போக திருப்பணும். பேசிக்காவே நீங்க வந்து இதே ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அப்போ என்ன பண்றோம், பொசிஷன் நிக்கிறீங்க, லோவிலே பாருங்க, ஹை வேண்டியதில் பேசிக் ப்ராக்டிஸ் பண்றோம், ஓகே. அப்போ என்ன பண்றோம், பொசிஷன் பாத்துங்க, kick normal, kick normal, kick normal, okay. இது போல நீங்க என்ன பண்றீங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா டேன் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இது ஓகே. இப்போ என்ன பண்றேன், இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம கிக் பண்ணும்போது என்னோட டோ மட்டும் பாருங்க, ஃப்ரண்ட் கிக் பண்ணும்போது கால் ஃப்ரண்ட்ல தான் இருந்துச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி ரவுண்டஸ் பண்ணும்போது நான் ஃபுல் டேர்ன் பண்ணேன். இப்போ நான் என்ன பண்ணுவோம், பேக் கிக் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நான் பேக் கிக் பண்ணும்போது என்னன்னா, இந்த பாருங்க, இங்க உள்ள காலு நான் இப்படி பண்ணா பேக் கிக் பண்ண முடியுமா? நான் இப்படி தானே பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், டைரக்ஷன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பேசிக்கான டைரக்ஷன் தான், ஓகேங்களா? இப்போ இந்த லெக்கை நான் என்ன பண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 90. இப்போ இது வந்து நார்மலானது, இது நான் திருப்பவே இல்லை. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 45 டிகிரிக்கு மேலே இது வந்து போயிடும் ரவுண்டர்ஸ் பண்ணும்போது. ஆனால் இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி, ஓகேங்களா? 90 டிகிரி வரணும் ஃபுல்லாக இந்த பொசிஷன். அப்போ இந்த பொசிஷன் வரும்போது என்ன பண்ணணும், வரணும்னா என்ன பண்ணணும், இப்போ எதுக்குன்னா அந்த நீங்க எந்த அளவுக்கு ஸ்ப்ளிட் பண்ணீங்களோ, ஃப்ரண்ட்டுக்கு ஸ்ப்ளிட் பண்ணோம், சைடுக்கு ஸ்ப்ளிட் பண்ணோம், பேக்கு ஸ்ப்ளிட் பண்ணோம், அதே ஃபோக்கஸ் தான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ என்ன பண்றோம் பாருங்க, ஃபுல்லா இது வந்து பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் திருப்பணும். நீங்க பேக் கிக் எனக்கு வரல அப்படின்னா இங்க நம்ம மிஸ்டேக் பண்றோம்னு அர்த்தம். ஃபுல்லா அந்த பாருங்க, திரும்பிட்டீங்க, பேக் கிக் அழகா வரும், ஓகேங்களா? சிம்பிளா வரும். இப்போ இதே நீங்க திருப்பணும்னு வச்சுங்களேன், இப்போ என் டார்கெட் இங்க தான் நான் பண்ணணும் அப்படின்னா இப்போ பாருங்க, ஓகே, இந்த பாருங்க, ஓகே, ரொம்ப லாங்கில் இருக்கட்டும், ஓகேங்களா? வெயிட், ஓகேங்களா? இப்போ நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா, இப்போ எனக்கு இந்த போல் இருக்குங்களா, இந்த பாருங்க. ஓகே, இது வரைக்கும் தெரியுதுல்ல? ஓகே, இப்போ இந்த போல் இருக்கு. ஓகே, நான் திரும்பணும், இந்த போலில் தான் நான் கிக் பண்ணணும், ஓகேங்களா? டிஸ்டன்ஸு ஓகே, இங்கே தெரியும், ஓகேங்களா? இப்போ என்னோட ஆப்போனண்ட் இங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறேன், இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஏதாவது ஒரு பொசிஷன் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ என்னோட பொசிஷன் இங்கே இருக்குது, நான் பேக் கிக் பண்ணணும்னா நான் முழுக்க திரும்பணும். திரும்பும் போது தான் என்னோட பொசிஷன் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கிக் வந்து பாருங்க, கரெக்டாக எனக்கு போலில் படுது, ஓகேங்களா? போலில் பாருங்க ஆடுது, ஓகேங்களா? நான் ஸ்லோவாக தான் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுவே நீங்கள் வந்து அரைக்குறை திரும்பணும்னு வச்சுங்களேன், இப்போ நீங்கள் ஃபுல்லாக திரும்பல, நான் இப்படி திரும்பி இப்படி பண்ணுறேன் அப்படின்னா கிக் எங்கேயாவது சைடில் தான் போகும், ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் பொசிஷன் வந்து கரெக்டாக பார்க்கணும், ஓகேங்களா? ஸ்லோவாக பண்ணுங்க, லோவாக பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஹைல ஹை பண்ண அவசியம் கிடையாது, நீங்கள் லோவாக கூட பண்ணுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அதனால இப்போ இது மாதிரிலாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம பேசிக்காக நம்ம கிக்கு எப்படி எப்படி பண்ணணும், ஓகே, நம்ம வந்து கிக் வந்து எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பேசிக்காக பார்த்தாச்சு, ஓகேங்களா? அதுக்கான வழிகள் முறைகள் என்ன, மசில் ஸ்ட்ரென்தனிங், ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா leg strengthening, sorry muscle strengthening ஃபுல்லாக லெக் ஸ்ட்ரென்தனிங் வந்து ஸ்ட்ரெச்சிங், ஓகேங்களா? ஸ்ட்ரெச்சிங் வந்து நம்ம பேசிக்காக நம்ம கடைசியாக வந்து என்ன பண்ணோம், ஸ்ப்ளிட் ஸ்குவாட்ல ஸ்ட்ரெச் ஆயிருது. ஸ்ட்ரெச்சிங் நம்ம பேசிக்கான லெக் ரைஸ்ல leg raise with knee raise stretching பண்ணோம். இப்போ நம்ம அதை விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? இப்போ இந்த கொஞ்சம் நம்ம வந்து ஒரு அட்வான்ஸ் டைப்பான ஸ்ட்ரெச் பண்ணுறோம், ஓகேங்களா? அது வந்து பாருங்க, பேசிக்காக நீங்கள் பண்ணுங்க. பேசிக்னா அட்வான்ஸ் தான், பட் அதையும் பேசிக்காக நம்ம கொண்டு போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்துங்க எப்படின்ட்டு, இந்த பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி போல் இருக்குங்களா? ஓகே, சிம்பிளாக இந்த மாதிரி நின்னுக்குங்க. நின்று ரைட்டில் தூக்கி வச்சுங்க. வச்சுக்கிட்டு சும்மா ஸ்ட்ரெச் லைட்டாக வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. 1 2 பாருங்க, ஃபுல்லாக அந்த சைடில் பாருங்க. 3 4 இது போல் என்ன பண்ணுறீங்க, லெஃப்ட் லெக்லையும் இது மாதிரி நீங்கள் தூக்கி வச்சுக்கங்க. வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக, ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து நல்லா ஃபுல்லாக விரிச்ச மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணலாம், ஓகேங்களா? நான் இதுக்கு advance stretches, advance heavy strengthening போயிடணும் உங்களுக்கு. இப்போ கிக்கில் வந்து இந்த கிக்கு வந்து பவர் அதிகம் வேணும். இன்னொன்று வந்து கண்டிஷன்ஸ் அது வேறு, லெக் கண்டிஷன் அது வேறு. கிக்கில் பவர் அதிகம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து 1 கிலோ 2 கிலோ வெயிட்லாம் கட்டிக்கணும். நம்ம வந்து லெக் ரைஸ் நீ ரைஸ்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா பயங்கரமாக ஸ்ட்ரெச்சஸ் பண்ணால் உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் ஒன்று போடுறேன், ஓகேங்களா? இப்போ இன்னொரு அட்வான்ஸான ஸ்ட்ரெச்சஸ் பாருங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க. ஓகே, இப்போ தெரியுதுங்களா? ஓகே, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், காலை ஓகேங்களா இங்கே வச்சுக்கோங்க. இது நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் பண்ண முடியும், ஓகேங்களா? வச்சுட்டு மேக்ஸிமம் நீங்கள் லெக் ரைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு எஸ் இது போல் ஸ்ட்ரெச் பண்ணுங்க, ஓகேங்களா? இது போல் ஸ்ட்ரெச்சஸ் மேலே கொண்டு போறீங்க, ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. இது போல் என்ன பண்ணுறீங்க, ஸ்ட்ரெச் பண்ணுங்க, ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லெக்கை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக்கான ஒர்க் அவுட், ஓகேங்களா? இதை விட நல்லா அட்வான்ஸ் டைப்பான ஸ்ட்ரெச்லாம் இருக்குது, ஓகேங்களா? நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ போடுறேன். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளான இடமே இல்லை. இப்போ மதியம் வந்து மணி 2:15 மணி ஆச்சு, ஓகேங்களா? நான் அதுக்கேற்ற டைம் பார்த்து சுச்சுவேஷனை பார்த்து நான் வீடியோ போட்டுருக்கேன். நான் லீவில் இருக்கும்போது நெக்ஸ்ட் வீக் நான் லீவ் வரும்போது உங்களுக்கு நீங்கள் ரிமைண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நிறைய கண்டென்ட் வந்துட்டே இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு நான் தேவையில்லாமல் உங்களுக்கு நான் போட்டு வேஸ்ட் தானே. நீங்கள் யாராவது ஒருத்தர் கேட்டால் கூட ஒருத்தருக்கு அப்புறம் நான் வீடியோ போட்டு ரெடியாக இருக்கேன், ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக அதை என்ன சொல்கிறேன்னா நல்ல பவர்ஃபுல் ஸ்ட்ரெச்சிங், அதுக்கான சில எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படும், ஓகேங்களா? நார்மல் எக்யூப்மெண்ட்ஸ் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு கம்பி, போலு, சில அதாவது வந்து பார்க்க போனால் ஒரு கயிறு காலை கட்டி இழுக்கிற மாதிரி. ஸோ ஓகே, புரியுதுங்களா? நான் சொல்கிற கான்செப்ட் புரியும் உங்களுக்கு. அது மாதிரி பண்ணும்போது அது யாருக்குன்னா நல்ல ஒரு அட்வான்டேஜாக நீங்கள் போகணும், நல்ல ப்ராப்பரான ப்ராக்டிஸில் இருக்கிற மாஸ்டர் நான் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் அந்த கிளாஸ் நான் போடுறேன், தரமாக இருக்கும், ஓகேங்களா? அதை நம்ம பண்ணுவோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மேக்ஸிமம் சொன்னது புரிஞ்சு நினைக்கிறேன். லெக் ஸ்ட்ரெச்சிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் ரைட்டில் தான் பண்ணேன், லெஃப்ட் ஸ்ட்ரெச்சிங் நான் பண்ணணும், லெஃப்ட்டுக்கு நான் பண்ணணும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ரெண்டு லெக்கும் ப்ராப்பராக நீங்கள் வந்து ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், மறுபடியும் ஃபஸ்ட் நீங்கள் 100 கவுண்ட் பண்ணி பார்த்தீங்களா, ஸ்குவாட் 5 செட்டு போட்டோம் பார்த்தீங்களா? அதை நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 10 10வது நீங்கள் போட்டிங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணணும், மசில்ஸ் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சின்ன சின்ன எக்ஸசைஸ், கொஞ்சம் மசில் ரிலாக்ஸேஷன் பண்ணும்ல, சின்ன சின்ன எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இந்த மாதிரி இப்போ ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டு லைட்டாக அந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் நான் ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல் அண்ட் பாடி ஸ்ட்ரெச்சஸ் வந்து இண்டிவிஜுவல் வித் படி, அதாவது உங்களுடைய பாடியோட உங்களோட பார்ட்னரோட நான் வந்து ஸ்ட்ரெச்சஸ் எப்படி பண்ணுங்கிறதையும் ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய ஜென்ரேஷன், நம்மளுடைய இளைஞர்கள் பொதுவாகவே எல்லாமே வந்து போகிற வழியே ரொம்ப மோசமான வழியில் தான் போயிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு சில பேர்கள், ஓகேங்களா? இப்போ நீங்கள் எனக்கு இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 1,30,000 பேர் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, என்னோட பையனை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உண்மையிலே வந்து ஃபிட்னஸ்க்கான மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ரெகுலராக நான் பண்ணிட்டு இருப்பேன். ஃபிட்னஸ் தான் என்னோட லைஃப், ஓகேங்களா? என்ன போல் நீங்களும் உருவாகணும், ஓகேங்களா? அந்த கர்மாந்திரத்தில் போயிட்டு நம்ம விழுந்து நம்ம லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்கூடாது. நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், ஓகேங்களா? அதனால் அடையாளங்கிறது நான் நீங்கள் ஃபிட்னஸ் இருந்தாலே இந்த வர ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய அடையாளமாக தான் இருப்பீங்க நீங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு எந்த இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, thank you, Jai Hind.